இப்போது ஒரு வாரம் அல்லது இரண்டு வார காலமாக மீடியாவை பிடித்து ஆட்டி கொண்டிருப்பது ஜெயம் ரவியின் குடும்ப விவகாரம். அவருடைய மனைவி aarthi ரவியை jayam ravi விவாகரத்து பெறுகிறார். அவருக்கு கோவாவில் இருக்கும் ஒரு பிரபலமான பாடகியுடன் வந்து காதல் அப்பெல்லாம் வந்து பயங்கரமாக சோசியல் மீடியாவில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏன் மெயின் சேட்டலைட் சேனல்கள்லேயே இதை டாப்பிக்காக பேசிகிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம jayam ravi அவர்கள் அவருடைய பிரதர்ஸ் படத்தோட ஆடியோ மற்றும் ட்ரையல் லான்ச்சுக்கு வந்தவர்கிட்ட இந்த கேள்வி கேட்கும்போது அவர் தெள்ள தெளிவாக சொல்லிட்டாரு, ஏங்க நான் வந்து விவாகரத்து பெற போகிறேன் அப்படிங்கிறது எங்கள் ரெண்டு பேர் குடும்பத்துக்கும் தெரியும், பேசிட்டு தான் நான் வந்து ஓகே பண்ணேன், அது aarthi ரவிக்கும் தெரியும். அதாவது aarthi அவர்கள் ஏன் அந்த பிரச்சனையை மீண்டும் தோன்றாங்க அப்படிங்கிறதே தெரியல, ஏற்கனவே அவங்கக்கிட்ட சம்மதம் வாங்கிட்டு தான் இந்த அறிக்கையை விட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் jayam ரவியின் குடும்ப நண்பர் அப்படின்னு சொல்லப்படுகிற நடிகை kushboo அவர்கள் பார்த்தீங்கன்னா jayam ரவியை மறைமுகமாக கடுமையாக தாக்கியிருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்தி ஓடிட்டு இருக்கு. ஏன்னா ட்விட்டர் தளத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு நடிகரை வந்து பேரை சொல்லாமல், அதாவது jayam ravi அப்படிங்கிற பேரை சொல்லாமல் அவர் வந்து முழுமையாக சாடி இருக்காங்க. அப்படி என்ன kushboo அவர்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஆதங்கத்தோடையும் கோபத்தோடையும் அவங்க பேசிக்காங்க. தனது குடும்பத்தை ரொம்ப ரொம்ப உயர்ந்து போற்றுபவன் தான் உண்மையான உயர்ந்த மனிதன். அவனது தேவைகள் ஆசைகள் மற்றவையெல்லாம் ரெண்டாம் பட்சம்தான். திருமண வாழ்வில் ஏற்ற இறக்கங்கள் வரத்தான் செய்யும், தவறுகளும் கூட நடக்கும். அதற்காக ஒரு மனிதன் அவனது குடும்பத்தை விலக்கி வைக்கக்கூடாது. ஒரு கட்டத்தில் இருவருக்குமான அன்பு குறையலாம், ஆனால் மரியாதை குறையக்கூடாது. சுயநலமாக நாம் எடுக்கும் முடிவு பெரும்பாலும் பூமராங் போல திரும்பவும் நமக்கே வரும். அதால் கவனம் தேவை. தனது குழந்தைகளையும் கவனிக்கும் மனைவியை மதிப்பவனே உண்மையான ஆண் அப்படின்னு சொல்லி பச்சையாக தாக்கிட்டாங்க. அவர்களை விட்டு செல்பவன் நல்ல மனிதனே இல்லை. இதனால் தனது குழந்தைகளும் பாதிக்கப்படுவார்கள் என்பதை அறியாதவர் ஒரு சுயநலவாதியே. ஒரு தாயை, குறிப்பாக உன்னை நேசித்து ஆதரித்த ஒருவரை அவமரியாதை செய்வது வருத்தம் அளிக்கிறது. இது இதயத்தை உடைக்கும் இரக்கமற்ற நிலையை வெளிப்படுத்துகிறது. ஒரு உண்மையான மனிதன் தன்னை உயர்த்துவதற்கு முதலில் தன் குடும்பத்தை உயர்த்த வேண்டும். உங்களுடன் நிற்பவர்களை மதிப்பதும் உங்கள் உலகத்தை உருவாக்கும் குடும்பத்தை போற்றுவதும் தான் உண்மையான பலம். இது காலத்தால் கூட உடைக்க முடியாத ஒரு பிணைப்பை ஏற்படுத்தும். மரியாதை என்பது அடிப்படையானது. அது உங்கள் வீட்டிலிருந்து தான் தொடங்க வேண்டும். இந்த உண்மையை ஏற்றுக்கொள்ளாத நபர் அன்பின் பாதையிலிருந்து, நிறைவான வாழ்க்கையிலிருந்து விலகிச் செல்வார் அப்படின்னு சொல்லி போட்டு விளாசி எடுத்திருக்காங்க. இவங்க jayam ravi பேரை சொன்னாலும் jayam ravi தான் சொல்கிறாங்க அப்படிங்கிறத ரசிகர்களே புரிஞ்சுக்கிட்டு kushboo வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ kushbooவோட இந்த அறிக்கையில் jayam ரவியை ஆண்மகனே இல்லை, அவர் ஒரு மனிதனே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ரொம்ப ரொம்ப கடுமையான சொற்களை வந்து யூஸ் பண்ணிருக்காங்களே, இது சரியா தவறா அப்படிங்கிற உங்கள் கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.